காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். சாதாரண தர பரீட்சை அனுமதி அட்டை திருத்தங்களை மேற்கொள்ளும் அவகாசம். யாழில் பரிதாபமாக உயிரிழந்த சிறுவன். பிராந்திய போர் வெடிக்கும், அமெரிக்காவை கடுமையாக எச்சரிக்கும் ஈரான் உச்ச தலைவர். இனி விரிவான செய்திகள். 2025 2026ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு விண்ணப்பித்துள்ள தனியார் விண்ணப்பதாரர்கள் தமது அனுமதி அட்டைகளில் பிழைகள் இருப்பின் திருத்தங் கொள்வதற்கான கால அவகாசம் குறித்த அறிவிப்பை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் வெளியிட்டுள்ளார். தனியார் விண்ணப்பதாரர்கள் தமது அனுமதி அட்டைகளில் பெயர், பாடங்கள் அல்லது ஏதேனும் தகவல்களில் பிழைகள் இருப்பின் அவற்றை நேரடியாக இணையதளம் ஊடாகவே திருத்திக் கொள்ள முடியும். பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு பிரவேசித்து அங்கு விண்ணப்பதாரரின் தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை உள்ளிடுவதன் மூலம் திருத்தங்களை மேற்கொள்ளலாம். இந்த திருத்தங்களை மேற்கொள்வதற்கு பிப்ரவரி 10ஆம் தேதி நள்ளிரவு வரை மட்டுமே கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த காலக்கெடுவுக்கு பின்னர் எக்காரணம் கொண்டும் மேலதிக அவகாசம் வழங்கப்பட மாட்டாது என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். எனவே விண்ணப்பதாரர்கள் தாமதமின்றி தமது அனுமதி அட்டைகளை சரிபார்த்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். 2025 2026ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் 17ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் கிருமி தொற்றினால் சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கோண்டாவில் இருபாலை வீதியைச் சேர்ந்த மஹிந்தன் லர்மிகன் என்ற 11 வயது சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், சிறுவனுக்கு நேற்றைய தினம் வயிற்றோட்டம் ஏற்பட்டது. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். வயிற்றோட்டம் ஏற்பட்டு உடலில் நீர்ச்சத்து குறைந்து கிருமி தொற்றினால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீரென மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க படைகள் ஈரானை தாக்கினால் அதன் விளைவுகள் மத்திய கிழக்கு முழுவதும் பரவும் என்று ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கெமனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்கர்கள் ஒரு போரை தொடங்கினால் இந்த முறை அது ஒரு பிராந்திய போராக இருக்கும் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அயதுல்லா கூறியதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மேலும் நாங்கள் தூண்டுபவர்கள் அல்ல. எந்த நாட்டின் மீதும் தாக்குதல் நடத்த நாங்கள் விரும்பவில்லை. ஆனால் ஈரான் தேசத்தை தாக்கும் அல்லது துன்புறுத்தும் எவருக்கும் ஈரானிய தேசம் தகுந்த பதிலடி கொடுக்கும். சமீபத்திய கிளர்ச்சி ஒரு இராணுவ புரட்சியை போன்றது. நிச்சயமாக அந்த புரட்சி ஒடுக்கப்பட்டது என தெரிவித்துள்ளார். அமெரிக்கா தனது கடற்படையை ஈரான் அருகே அனுப்பியுள்ள நிலையில் கமேனி இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். ஒருபுறம் போர் பதற்றம் நிலவினாலும் மோதலை தவிர்க்க இரு நாடுகளும் தீவிரமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல் தெரிவிக்கின்றன. ஈரான் சீரியஸாக பேசி வருகிறது என்று இற்றம் கூறியுள்ளார். ரகசிய பேச்சுவார்த்தைகள் முன்னேற்றம் கண்டுள்ளதாகவும் இதற்கான கட்டமைப்பு தயார் செய்யப்பட்டு வருவதாகவும் ஈரானின் பாதுகாப்பு அதிகாரி அலி லாரிஜானி தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.